ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து இந்த ஒன் வாய்ஸ் வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்காகத்தான். சந்தோஷம் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பெருமைக்குரிய விஷயம். அப்படி என்னங்க விஷயம்னு கேட்டிங்கன்னா, 2018 அபிராமியுடைய கேஸ் வழக்குக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கு. அந்த ஜட்ஜையா வந்து சூப்பர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து என்ன தண்டனை கொடுத்துருக்காங்கன்றதுக்கு முன்னாடி இந்த அபிராமி அப்படின்றவ யாருன்றதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த விஷயத்தை கேள்விப்படாதவங்க தமிழ்நாட்டில் இல்லை, எங்கேயுமே இருக்க முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மன நிறைவான ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கிறதுனால தான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். இந்த அபிராமி அப்படின்றவ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2018 ஒரு தகாத உறவு, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளையும் கணவரையும் பலமுறை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்ததுனால அவ தப்பிச்சுட்டா. அவங்க கணவரும் மன்னிச்சு ஏத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இருந்தாலும் அவ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தகாத உறவு அந்த அவனுக்காக இவ வந்து குழந்தைங்களை கொல்ற அளவுக்கு முயற்சி பண்ணிட்டா. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா தூக்க மாத்திரையை போட்டு குழந்தைங்களுக்கு கொன்னுட்டாங்க. ரெண்டு குழந்தைங்களையுமே கொன்னுட்டா. அவங்க வீட்டுக்காருக்கும் வந்து கொலை பண்ற முயற்சியில இறங்குனதுனால அன்னைக்கு ராத்திரி அவ நைட்டு வேலைக்கு அவங்க வீட்டுக்கார் போனதுனால அவர் வந்து கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சிட்டாரு. இதுல ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் என்ன தெரியுமாங்க, அந்த பெண் குழந்தை வந்து டக்குன்னு அந்த மாத்திரையோடைய வேலை செஞ்சதுனால இறந்துருச்சு. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா உயிருக்கு ரொம்ப நேரமா போராடிட்டு இருந்திருக்கான். அவ என்ன பண்ணிருக்கா தெரியுங்களா? அந்த அபிராமின்றவ பெத்த தாய் வந்து அந்த மூச்சு அவன் சாக மாட்டேங்கிறானேன்னு சொல்லி தலைமூட்டையை வச்சு அமுத்தியே அந்த பையனை கொன்னுட்டா. அந்த அளவுக்கு எப்படிங்க ஒரு பெத்த மனசுக்கு 10 மாசம் சுமந்து பெத்த ஒரு தாய்க்கு மனசு வருமா அப்படின்றது எனக்கு உண்மையாவே தெரியல. ஒரு கிரைம் நியூஸை பார்த்தா கூட ஏன் நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு தெரியாம கோவத்துல ஒரு அடி அடிச்சுட்டா கூட அது வலிக்குதுன்னு சொன்னா கூட நமக்கு மனசு அவ்வளோ துடிக்குது. ஒரு சூடு பட்டுட்டாலோ ஒரு அடிபட்டுட்டாலோ கூட மனசு அவ்வளோ வலிக்குது. எப்படிங்க அவளுக்கு வந்து அவ்வளோ ஒரு தைரியம் வருது அப்படின்றது இப்ப வரைக்குமே தெரியல. இப்பயும் தமிழ்நாட்டுல இல்ல எங்கேயுமே கொடூரமான ஒரு சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கு. தினமும் தினமும் நடந்துகிட்டே இருக்கு. என்னைக்கு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரப்போகுது அப்படின்றது தெரியல. என்னமோ தெரியலங்க. இந்த ரிதன்யா கேஸ் வழக்குல இருந்து மத்த பாலியல் குற்றத்துக்காக கிடைக்காத தண்டனையா மனசு கவலைப்பட்டாலும் இவளுக்கு வந்து இப்படி ஒரு தண்டனை கிடைச்சது ரொம்ப மனநிறைவா இருக்கு. அப்படி என்ன தண்டனைங்களா? வாழ்நாள் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. சாகுற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவ ஜெயிலே கிடந்து அவனும் அவளும் சாக போறாங்க. வாயில நல்லா வருது, பட் நான் மாலை போட்டிருக்கிறதுனால திட்ட முடியலங்க, அவ்வளவுதான். ஓகே, இந்த ஜட்ஜையாவுக்கு ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி பெண் குழந்தைங்களை சீரழிக்கிற அந்த காம பிசாசு நாய்களுக்கும் தூக்கு தண்டனையை கண்டிப்பா கொடுக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.